தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதுல சில மாவட்டங்கள்ல கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதாக கடலோர மாவட்டங்கள்ல ஆரம்பித்து, அதிலும் குறிப்பா வட தமிழ்நாட்டில் ஆரம்பித்து தென் தமிழ்நாடு வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலாக கனமழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நிறைய மாவட்டங்கள்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. வட தமிழ்நாட்டுல பரவாயில்ல, ஆனா தென் தமிழ்நாட்டுல வெயிலுடைய தாக்கம் அதிகமாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கு. பெருசா ஒன்றும் மழை வந்த மாதிரி தெரியல. அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கு. காலை முதல் பகல் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் கணிசமா காணப்படுது. ஆனா மழை தீவிரம் மட்டும் எங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கு அப்படிங்கிறது நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. எல்லா பகுதிகளும் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து இந்த மிக கனமழையும் நமக்கு ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே அக்டோபர் இரண்டு வரைக்கும் மழை வாய்ப்புகள் மிதமானதிலிருந்து கனமழையாகவும், மூன்றுக்கு பிறகு படிப்படியாக மிக கனமழை தீவிரமாகவும் நம்ம வந்து எதிர்பார்க்க போறோம். எல்லா நாட்களுமே கனமழை வருமா? கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இருக்கு. அது அக்டோபர்ல மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நாட்கள்ல நமக்கு மழை நாட்கள் தான் அதிகமா இருக்கே தவிர வெயில் நாட்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அக்டோபர் செப்டம்பர் மாதிரிலாம் அக்டோபர் கிடையாது. அதிக நாட்கள் நமக்கு மழை பொழிவாகவே இருக்கும். அதுல நம்ம பார்க்க போற இரண்டாவது வாரத்துல மிக தீவிர மழையும் காத்து கொண்டிருக்கு. ஆகவே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பற்றாக்குறை அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. எந்தெந்த பகுதிகளில் மழை பற்றாக்குறையாக இருக்கோ அல்லது மழை சரிவர பெய்யாம இருக்கோ அனைத்து இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம்ங்கிறது ஆரம்பிச்சிடும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு வந்து கனமழையும் இனிமே நமக்கு பெய்ய ஆரம்பிச்சிடும். தென் மாவட்டத்தில் இனிமே மழை ஏமாற்ற போறது கிடையாது. பரவலாக மழை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அநேக இடங்கள்ல மாலை நேரங்களுக்கு பிறகு மிதமான மழையாக இப்போதைக்கு நமக்கு தொடங்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் படிப்படியாக சில இடத்துல கனமழையும் அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்துல கனம் முதல் மிக கனமழையும் பதிவாகிறோம். ஆகவே தென் மாவட்ட பகுதிகளில் இன்று முதலாக படிப்படியாக மிதமான மழை அதிகரிக்கிறத பார்க்க போறீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல கனமழையாக தீவிரமாகும். அதே போலதான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் அக்டோபர் முதல் வாரத்தில் கன முதல் மிக கனமழையும், அது வரைக்கும் அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் மிதமான மழை சில இடங்களில் பகுதியாக பதிவாகக்கூடும் மலை பகுதிகளில் மட்டும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும். அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல மிகச்சிறப்பான மழை பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மிதமான மழை தொடங்க ஆரம்பிச்சிடும். அக்டோபர்ல மிக கனமழையும் வெளுத்து.